Praise the Lord. யோயாக்கீம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சிறைச்சாலிருந்து வெளியிட பண்ணி அவன் தலையை உயர்த்தி அவனோடு அன்பாய் பேசி அவனுடைய ஆசனத்தை தன்னோட உயர்த்தி இப்ப என்ன செய்யறான்னா அவன் சிறையிருப்பு வஸ்திரத்தை மாற்றினார். சிறையில இருக்க வரைக்கும் சிறைச்சாலை வஸ்திரம் தான் போடணும். நமக்கு வந்து வஸ்திரம் மிகவும் தேவையானது. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்கல்ல. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பிள்ளைங்க யூனிஃபார்ம் போட்டு போவாங்க. அப்புறம் ஆலயத்துக்கு போகும்போது நம்ம சிறப்பாக வஸ்திரம் தரிச்சிட்டு போவோம். திருமண வீடு அல்லது ஏதாவது வைபவங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது இன்னும் அழகாக உடுத்திட்டு போவோம்ல. அதெல்லாம் யோசித்து பார்த்துருப்பான். முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக சிறைச்சாலை இருக்கும்போது அரைக்கால் சட்டை, ட்ரௌசர்னு சொல்லுவாங்கல்ல, அடுத்தது கை வைத்த ஒரு பனியன், அதெல்லாம் போட்டுட்டு உள்ள இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? நான் பார்த்துருக்குறேன், உள்ள போய் பார்த்துருக்கேன் பார்த்துக்கோங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு பாளையங்கோட்டையில இருந்த அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு நாங்கள் வந்து ஒரு சிலராக சேர்ந்து பிரியாணி செய்து எடுத்துட்டு போயிருப்போம். இந்த கைதிகளை பார்த்து சுவிசேஷம் சொல்லி இந்த பிரியாணி எல்லாம் கொடுத்தோம். அப்போ எல்லாரும் வந்திருந்தாங்க. ஆண்கள் விசேஷமாக இந்த ஹாஃப் டவுசர் போட்டு பனியன் போட்டு ஒரு டவல் கையில வச்சிருந்தாங்க. சாப்பாடு வாங்கினோடனே அந்த டவல் போட்டு போத்தி வச்சு அவ்வளோ சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா சிறைச்சாலையில சரியான ஆகாரமே அவங்களுக்கு கிடையாது. இப்போ ஆண்டோடைய கிருபையினால அவனுக்கு அந்த வஸ்திரத்தை மாட்டிட்டாராம். ராஜாக்கள் எப்படி வஸ்திரம் போட்டிருப்பாங்கல்ல, நல்ல வஸ்திரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. லூக்கா பதினைந்து பதினைந்து பதினொன்று முதல் இருபத்தி நான்கு வரை என்ன வாசிக்கிறோம்னா, மனம் திரும்பிய மைந்தன், ரெண்டு பிள்ளைகள், இளையவன் வீட்டை விட்டு ஓடிட்டான், அப்பா விட்டு ஓடிட்டான்ல. ஆனா வீட்டுக்குள்ள அவன் திரும்பி வந்த உடனே அழுது மன்னிப்பு பெற்று கொண்ட பிறகு அந்த தகப்பன் என்ன செய்யறாருன்னா, இருபத்தி இரண்டாம் வசனம், அப்பொழுது தகப்பன் தன் ஊழியக்காரனை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி. அவன் வரும்போது நாற்றத்தோடு வந்திருப்பான், கிழிந்த ஆடையோடு வந்திருப்பான், அழுக்க ஆடையோடு வந்திருப்பான். அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை, சாதாரண வஸ்திரம் கொடுக்காதுங்க. திரும்பி வந்துட்டான், மரித்தான், ஆனா இன்னைக்கு உயிரோட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவன் பாவத்திலிருந்து விடுதலையாகி என்னை தேடி வந்துட்டான்னு சொல்லி உயர்ந்த வஸ்திரத்தை அவனுக்கு கொடுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்துல மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்று காரியங்களே நம்ம வந்து நமக்கு சொந்தமாக்கி கொள்ளணும். ஏசப்பா பிள்ளைகளாகிய நாம அறுபத்தி ஒன்று மூன்றுல சொல்லிக்குது, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும். சோர்ந்து போய் டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களுக்கு துதியின் உடையை தருவேன் என்று சொல்லுகிறார். அதே அதிகாரம் பத்தாம் வசனத்தின் கடைசி பகுதி பாருங்க. அவர் ரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை, துதியின் உடை. ரட்சிக்கப்பட்ட நம்ம எல்லாரும் இந்த காரியங்களை தரித்து கொள்ளும் போது நிச்சயமாக பெரிய ஆசீர்வாதம். அங்க டிப்ரெஷனுக்கு தேவையே இல்லை, இடமே கிடையாது. ஆண்டவரை துதித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ற பிள்ளைகளாக, எண்ணி எண்ணி அந்த நன்மைகளை நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்ற பிள்ளைகளாக நம்ம இருப்போம். பார்த்துக்கோங்க. தொடர்ந்து ஒரு உண்மை காரியத்தை சொல்ல விரும்புறேன். எனக்கு தெரிந்த ஒரு செக்ஸ்டன் ஃபேமிலி. செக்ஸ்டன் சொல்லும்போது சின்ன சம்பளம் தான் இருக்கும் இல்லையா? மூன்று பிள்ளைகள், ஒரு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் பிள்ளைகள். வளர்ந்து வரும்போது அந்த கோயில்ல உள்ளவங்க பழைய துணியெல்லாம் கொடுப்பாங்க. கோயிலுக்கு அந்த பிள்ளைங்க சந்தோஷமா போட்டுட்டு வருவாங்க. என்னைக்காவது தான் புது உடை போட்டுருவாங்க. அந்த செக்ஸ்டன் ஒய்ஃப் கூட, நான் சொல்லக்கூடாது, நான் கூட கொடுத்துருக்கேன், பழைய சேரீலாம் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. ஆனா இந்த நாட்கள்ல ஆண்டோடைய கிருபையினால பிள்ளைகளை வளர்ந்துட்டாங்க, பிள்ளைங்க நல்ல வேலையில இருக்காங்க. ஆண்டோடைய கிருபையினால அந்த செக்ஸ்டன் ஒய்ஃப் வந்து அருமையா புடவை கட்டிட்டு வராங்க. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆண்டோடைய கிருபையினால பிள்ளைகளும் இன்றைக்கு வாழ்ந்து சுயிச்சிருக்காங்க. நமக்கு இந்த நிலைமை கிடையாது. போக போக மா மாறிக்கொண்டே இருக்கும். ஆண்டவரை நம்பும் போது ஆண்டவரை நம்பும் போது இன்னமும் நம்மை உயர்த்தி மகிழ்வாங்க. உடை, இந்த பூக்களை கவனித்து பாருங்கள்னு சொல்லும்போது சாலமோனை போன்ற பெரிய ராஜாக்கள் அப்படிப்பட்டதை கூட உடுத்தினது இல்லைன்னு சொல்லிக்குது இல்லையா? அதனால ஆண்டோடைய கிருபையினால இன்றைக்கு நீங்களும் நானும் அழகாக இருக்கிறோம்னா அவருடைய கிருபை நம்முடைய தேவை எல்லாவற்றையும் சந்திக்கிறார். ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார்.
கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.